Vikramaditya எட்டாவது கதை. யார் உண்மையான நபர்? விக்ரமாதித்தன் வேதாளத்தை மீண்டும் மரத்திலிருந்து தூக்கிச் சுமந்து சென்றார். வழியில் Vedhalam எட்டாவது புதிரை கூறத் தொடங்கியது. ஒரு நாட்டின் அரசன் மிக நேர்மையானவராக இருந்தார். ஒருநாள் அவர் தனது அமைச்சர்களுடன் ஒரு கோட்டையில் சுற்றிப் பார்த்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு மர்ம மனிதன் அவரைச் சந்திக்க வந்தார். அந்த மனிதன் கூறினான், மன்னா, உங்கள் அரண்மனையில் தங்கம் நிறைந்த ஓர் இடம் உள்ளது. ஆனால் நீங்கள் அதை அறியாமல் இருக்கிறீர்கள். நீங்கள் அதை பயன்படுத்த வேண்டும். அதைக் கேட்ட அரசன் அந்த இடத்தைப் பார்த்து உண்மையில் தங்கம் நிறைந்திருப்பதைக் கண்டார். அவருக்கு மகிழ்ச்சி ஏற்பட்டது. ஆனால் அதே நேரத்தில் மூவர் தங்களுக்கே உரிமை கோரினர். முதல்வன் கூறினான், நான் தான் இந்த இடம் இருப்பதைக் கண்டுபிடித்தேன். எனவே இந்த தங்கம் எனக்கு உரியது. இரண்டாவது நபர் கூறினார், நான் தான் இதை அரசரிடம் கூறினேன். எனவே இந்த தங்கத்தின் உரிமை எனக்கே. மூன்றாவது நபர் கூறினார், இது அரசனுக்கே சொந்தமானது. எனவே அவரே இதை வைத்துக் கொள்ள வேண்டும். வேதாளத்தின் கேள்வி: இந்த மூவரில் உண்மையான நபர் யார்? விக்ரமாதித்தன் சிறிது நேரம் யோசித்தார். பிறகு அவர் கூறினார், முதலாவது நபர் இந்த இடத்தை கண்டுபிடித்தது உண்மை, ஆனால் அது ஒரு வகையில் சகாயம் மட்டுமே. இரண்டாவது நபர் இதை அரசரிடம் கூறியதால் பயனளித்தார், ஆனால் அதனால் அவர் உரிமை கோர முடியாது. மூன்றாவது நபர்தான் உண்மையானவர். ஏனெனில் அவர் தங்கத்தின் உரிமை அரசனுக்கே என உண்மையுடன் ஒப்புக்கொண்டார். உண்மையான நபர் என்றால் அவருடைய நேர்மை மற்றும் தன்னலமற்ற செயலால் அடையாளம் காணப்பட வேண்டும். Vedhalam உடனே சிரித்தது. நீ மறுபடியும் சரியான பதில் கூறிவிட்டாய். ஆனால் பேசாமல் இருக்க வேண்டும் என்று கூறியிருந்தேன். இப்போது நான் மீண்டும் மரத்திற்குப் பறக்கிறேன் என்று கூறி மீண்டும் மரத்திற்குப் பறந்தது. விக்ரமாதித்தன் மீண்டும் அதை பிடிக்கச் சென்றார்.